ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் afra, இது உங்கள் துல்ஹத் சேனல். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா egg gravy தான். அதுக்கு முன்னாடி என் சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா egg gravy தாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் தாங்க. இது வந்து நார்மலாக சப்பாத்தி, ஒயிட் ரைஸ் கூட நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. நான்ஸ்டிக் பேனாக இருந்தாலும் சரி, நார்மல் பேனாக இருந்தாலும் சரி, சட்டி நல்லா காயணும். நல்லா சட்டி காஞ்ச பிறகு இதில் ஒரு மூணு ஸ்பூன் உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. மூணு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் நான் பெரிய ஸ்பூன்னால மூணு ஸ்பூன் போட்டேன். இப்போ வந்து இதில் என்னென்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா வாசத்துக்காக ஏலக்காய், பட்டை, கிராம்பு, அப்புறம் பச்சை மிளகா. பச்சை மிளகா வந்து நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டு நல்லா நீள் வாக்கில் நறுக்குனது, அது நல்லா அதையும் போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வர வரையும் நம்ம ஃப்ரை பண்ணணும். நல்லா வெந்து ப்ரௌனிஷ் கலரில் வரும்ல, அந்த ஸ்டேஜில் வர வரைக்கும் நம்ம வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது ஜஸ்ட் கொஞ்ச நேரத்தில் செய்கிற ரெசிபி தான், உங்களுக்கு பிடிக்கும். நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்லா ஃப்ரை நல்லா ஃப்ரை ஆகணும். நெக்ஸ்ட்டு வந்து கருவேப்பிலை, வெங்காயம் போட்ட உடனே கருவேப்பிலையை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையை போட்டு அதையும் நான் ஜஸ்ட்டு நம்ம ஃப்ரை பண்ணால் போதும், ரொம்ப முறுமுறுன்னு அவசியம் இல்லை. அப்புறம் வந்து ஒரு தக்காளி குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு நாலு பேர் சாப்பிட்றவங்களா இருந்தால் ஒரு ரெண்டு தக்காளி கூட ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணி தக்காளியும் நல்லா வெந்துடணும். அந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து வெறும் ரெண்டு ஸ்பூன் போதும். ரெண்டு ஸ்பூன் இல்லை மூணு ஸ்பூன் உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நீங்கள் வெங்காயம் தக்காளி போ போடுற குவான்டிட்டியோட அளவு பொறுத்து தான் நீங்கள் இஞ்சி பூண்டு சேர்க்கணும். அதையும் நல்லா அந்த பச்சை வாசம் போகிற வரையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ என்னென்ன பொடி ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா மிளகாய்த்தூள், மல்லித்தூள், அப்புறம் தனியாத்தூள். அதாவது தனியாத்தூள்னால் இந்த குழம்பு மிளகாய் தூள், குழம்பு தூள்னு சொல்லுவாங்க, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க.
மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் கருசீரக பொடி, அது வந்து மர ஒரு மருந்து பொருள் தான். ஸோ உங்களுக்கு ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணுன்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதில் வெறும் மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், மிளகுத்தூள், அப்புறம் சீரக பொடி, இதை மட்டும் தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். எல்லாம் தேவைக்கேற்ப அவங்க வந்து போட்டுக்கோங்க, எவ்வளோ வேணுமோ அந்த அளவு தான் குவான்டிட்டி. இப்போ வந்து இந்த மசாலா வந்து நம்ம போட்டிருக்கிற இந்த பொடிகள் எல்லாமே அதில் நல்லா ஃப்ரை ஆகணும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் வரணும். நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். லாஸ்ட்டாக வந்து மிளகு பொடி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இதை நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க. இந்த இந்த மாதிரி பேஸ்ட் கண்டென்சியில் வரும். இந்த பாருங்கள், நல்லா பேஸ்ட் மாதிரி வந்துடும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, தேங்காவை வந்து நல்லா ஒரு உங்களுக்கு தேவையான அளவு, அதாவது ஒரு அரை மூடி தேங்காயிலே பாதி எடுத்து அதை மிக்சியில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். அரைச்சி நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். முடிஞ்சிச்சு. கடைசியாக இந்த கருசீரக பொடி உங்களுக்கு ஆப்ஷனல் தான், போடுறதா இருந்தால் போடுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ ஜஸ்ட்டு நீங்கள் நல்லா அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த எண்ணெய் வந்து அப்படியே பிரியும். பாருங்களேன், உங்களுக்கு அந்த ஓரத்துலலாம் அப்படியே நல்லா கிளியராக தெரியும். தென் அப்படியே ரெட்டிஷ் கலரில் அப்படியே எண்ணெய் பிரியும். இந்த பிரிகிற ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு வந்து முட்டை எத்தனை முட்டை வேணுமோ அத்தனை முட்டை ஊற்றிக்கலாம். நான் வந்து நாலு முட்டை அப்படியே உடச்சி ஊற்றுற முட்டை தான் இது. அவிச்சு போடுறதா இருந்தால் போடலாம், உங்கள் ஆப்ஷனல் தான். நான் வந்து அப்படியே உடச்சி ஊற்றி அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. கரெக்டாக இது ஒரு ஃபைவ் மினிட்ஸு லோ ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு egg gravy ரெடி ஆயிரும்.